மகாபெரியவாச்சரன். கடவுள் மனிதனுக்கு என்ன வேணுமோ அது எல்லாவற்றையும் கரெக்டாக அந்தந்த நேரத்துக்கு கொடுத்துட்டு தாங்க இருக்காங்க. அப்படி பார்த்தா அவருடைய படைப்பில் அனைவரும் சந்தோஷமாக இருக்கிறார்கள் அப்படின்னு தான் சொல்லணும். இருந்தாலும் நம்ம மனசு இருக்கு பாருங்க, நம்ம கிட்ட இருக்கிறத திருப்தி படாம அவங்க கிட்ட இதெல்லாம் இருக்கு ஆனா நம்ம கிட்ட இல்லை அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா அது இல்லாமலேயே நாம் சந்தோஷமாகத்தான் இருக்கிறோம், நிம்மதியாகத்தான் இருக்கிறோம்ன்ற அந்த எண்ணத்தை மட்டும் அவர்கள் மறந்து விடுவார்கள். கடவுள் என்ன நினைத்து நம்மை படைத்தான் என்றால் அனைவருக்கும் ஆனந்தம், நிம்மதி, சந்தோஷம் இப்படியெல்லாம் கொடுத்து இந்த பிறவியில் இவர்களுக்கு மோட்சத்தை தர வேண்டும். ஏன் அப்படின்னா எல்லாவற்றிலும் அவன்தானே நிறைந்திருக்கிறான். அப்ப நம்முடைய கர்மாவையெல்லாம் முடித்துவிட்டு நம்மை அவனோடு சேர்த்து கொள்ள வேண்டும் என்று பார்த்து கொண்டே இருந்து இப்படியெல்லாம் ஒரு பிறவியையும் கொடுத்து அவர்கள் அவர்களுடைய கர்மாவிற்கு தகுந்தாற் போல அவர்களுடைய வாழ்க்கையையும் அமைத்து கொடுக்கிறான். அப்படி கொடுக்கும் பொழுது யாருக்கும் எந்த ஒரு குறையும் இல்லாமல் தான் வைக்கிறான். ஏன் அப்படின்னா ஒரு தாயாக இருக்கக்கூடியவள் யாராவது எந்த குழந்தைக்காவது ஏதாவது ஒரு குறை வைப்பாள் அப்படின்னா கிடையவே கிடையாது. அந்தந்த குழந்தைக்கு தகுந்தாற் போல் பார்த்து பார்த்து அந்தந்த குழந்தைகளினுடைய தேவைகளை நிறைவேற்றுவாள். அடுத்தடுத்து என்ன கொடுக்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும், எப்படி அவர்களை வாழ்க்கையில் உயர்த்த வேண்டும் அப்படின்னா சதாசர்வ காலம் சிந்தித்து கொண்டேதான் இருப்பாள். அப்படித்தான் இந்த கடவுளும். அப்ப அந்த கடவுள் எப்படியெல்லாம் செஞ்சிட்டு இருக்கும் பொழுதே நம்ம மனசுல மட்டும் என்ன தோணும் அப்படின்னா, நமக்கு மட்டும் இதெல்லாம் கிடைக்கலையே, அவங்களுக்கு இதெல்லாம் கிடைச்சிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட இருக்கக்கூடிய சத் விஷயங்களை, நல்ல விஷயங்களை எல்லாம் நம்மால் அனுபவிக்க முடியாமல் போய்விடுகிறது. இப்படியே காலமும் போய் நம்முடைய வாழ்க்கையே முடிவடைந்து விடுகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு அழகா ஒரு கதை சொல்லுவாங்க. ஒருத்தர் வந்து என்ன பண்றாரு, ஒரு பேங்க்ல போய் பணம் எடுத்துட்டு வர்றாரு. பணப்பெட்டியை பின்னால மாட்டிட்டு டூ வீலர்ல வேகமா போறாரு. இப்போ வண்டியினோட அந்த அதிரும் இல்லையா, அந்த அதிரும் பொழுது அந்த பெட்டியில ஏச திறந்து ஒரு நூறு ரூபாய் இருக்கக்கூடிய நூறு பத்து ரூபாய் நோட்டு வந்து அப்படியே கீழே ஒரு கட்டு விழுந்துருது. இது தெரியாம அவரும் வந்து வண்டியை ஓட்டிட்டே போயிடுறாரு. இப்ப வண்டியில இருந்து அது விழுந்ததை அவர் பார்க்கல, அவர் போயிட்டார். இப்ப கீழே விழுந்த வேகத்துல அந்த நூறு பத்து ரூபாய் நோட்டு இருக்கும் இல்லையா, அந்த கட்டுல இருந்து ஒரே ஒரு பத்து ரூபாய் நோட்டு மட்டும் அப்படி காட்டுல பறந்து ஒரு தூரத்துல போய் விழுகுதுங்க. அந்த ஒத்த பத்து ரூபாய் நோட்டு இருந்த வழியில ஒருத்தர் வர்றாரு. அவர் என்ன பண்றாரு, ஆஹா இன்னைக்கு நிறைய முகத்துல விழிச்சிருக்கேன் அப்படின்னு நினைச்சிட்டு அந்த பத்து ரூபாய் எடுத்துட்டு ஹோட்டலுக்கு போறாரு. ரெண்டு இட்லி ஒரு காப்பி, இன்னைக்கு விலைவாசி இல்லைங்க, அன்னைக்கு விலைவாசி இல்லை, சாப்பிட்டு முடிச்சுட்டு சந்தோஷமா போயிடுறாருங்க. சரி, இப்போ இன்னொரு ஒரு கட்டு இருந்துச்சு, அந்த ஒரு ஒரு பேப்பர் மட்டும் இல்லாம ஒரு பத்து ரூபாய் மட்டும் இல்லாம தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் இருக்கக்கூடிய பத்து ரூபாய் கட்டு இருந்துச்சு இல்லையா, அது விழுந்த இடத்துல அப்படியே இருக்கு. அந்த வழியா ஒருத்தர் வர்றாரு. அவர் என்ன பண்றாரு, இந்த நோட்டு கட்ட பாக்குறாரு. எடுத்துட்டு பரபர பரபரன்னு எண்ணி பாக்குறாரு. தொண்ணூத்தொன்பது நோட்டு தான் இருக்கு. ஆகா, அப்ப எங்க போச்சு அந்த ஒரு நோட்டு, எங்க போச்சு எங்க போச்சு அப்படின்னு இங்க தேடுறாரு, அங்க தேடுறாரு, எங்கெங்கயோ தேடுறாரு. அவருக்கு மனசு பூரா அந்த ஒரே ஒரு பத்து ரூபாய் மட்டும்தான் தேடிட்டு இருக்கு. ஆகா, அந்த ஒரு ரூபாய் இருந்தா அப்ப நம்மளுக்கு அந்த நூறு ஒத்து ரூபாய் கட்டும் இருந்திருக்கும், நம்ம கையில இன்னும் நல்லா சந்தோஷமா இருந்திருக்கலாமே. அப்ப எங்க போச்சு அந்த பத்து ரூபாய், யார் எடுத்திருப்பாங்க அப்படின்னு தேடி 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 பார்த்துக்கிட்டே இருக்காருங்க. கையில இருக்கக்கூடிய அந்த பணம் வந்து அவருக்கு சந்தோஷமாவே தெரியலங்க. இப்படியே தேடி தேடி இருந்துட்டு அப்படியே தேடிக்கிட்டே தான் இருக்காரு. ஆக அந்த பத்து ரூபாய் கையில கிடைச்சவர் என்ன பண்ணாரு, சந்தோஷமா சாப்பிட்டுட்டு திருப்தியா போயிட்டான். ஆனா தொண்ணூத்தி ஒன்பது அந்த பத்து ரூபாய் நோட்டு கிடைச்சவன் இன்னும் அதை அனுபவிக்காம இன்னும் அந்த ஒரு பத்து ரூபாய்க்காக அல்லாடிக்கிட்டே இருக்காருங்க. எப்படித்தாங்க நம்முடைய வாழ்க்கையில கூட கிடைத்தவைகளை அனுபவிக்க தெரியாமல் கிடைக்காதவைகளை தேடி அலைந்து உடலும் மனமும் அப்படியே சோர்ந்து போய் எவ்வளவு கஷ்டப்படணுமோ அவ்வளவு கஷ்டப்படுறோங்க. ஆக கடவுள் நமக்கு அனைத்தையுமே நன்றாக கொடுத்திருக்கிறார். என்ன நல்லா கொடுத்துருக்காருன்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நம்ம கேட்பாங்க. என்னங்க, கடவுள் நினைக்கிறதுக்கு அழகாக நல்ல எண்ணங்களை கொடுத்திருக்கிறார். அவர் கோயிலுக்கு போறதுக்கு நல்ல ரெண்டு காலை கொடுத்திருக்கார். அவருக்கு கைங்கரியம் பண்றதுக்குன்னு கைகளை கொடுத்திருக்கார். அவரை பார்க்கறதுக்குன்னு கண்கள், அவருடைய புகழை கேட்பதற்கு காதுகள், அவருடைய புகழை பாடுவதற்கு இந்த வாய், இதெல்லாம் இருக்கு. நீங்க கடவுளை கும்பிடுறீங்க, அதனால உங்களுக்கு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. சரிங்க, அப்படியே இல்லைன்னாலும் இந்த விஷயங்களை வைத்துக்கொண்டு நம்மால் நம்முடைய ஜீவனத்தை நடத்த முடிகிறதா அப்படின்னு பார்த்தா முடியுது. ஆனாலும் அவரை மாதிரி வசதியா இல்லையே, இவரை மாதிரி வசதியா இல்லையே அப்படின்னு அடுத்து ஒரு கம்ப்ளைண்ட் வைப்போம். இப்ப நம்முடைய ஜீவனத்தை சந்தோஷமாக கொண்டு போக வேண்டுமா, அப்படி வசதியாக கொண்டு போய் கவலைப்பட வேண்டுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டா, சந்தோஷமாக இருக்க வேண்டும் அப்படின்னு ஒரே ஒரு கேள்வியை மட்டும்தான் சொல்லுவோம். ஏன் அப்படின்னா நம்ம சம்பாதிக்கிறதே எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சந்தோஷமா இருக்கத்தான். அப்ப இந்த ஒரு பத்து ரூபாய் நோட்டு இருந்தாலும் நான் சந்தோஷமா தான் இருக்க போறேன், அந்த நூறு நோட்டுகள் இருந்தாலும் சந்தோஷமாகத்தான் இருக்க போகிறேன். ஆனா நான் சாப்பிட்றது இதை மட்டும்தான் என்னால் சாப்பிட முடியும், இதுக்கு மேலே என்னால் சாப்பிட முடியுமா? இப்போ என் கையில் நூறு பத்து ரூபாய் நோட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூறு இட்லி என்னால் சாப்பிட முடியுமானா முடியாதுங்க. எனக்கு என்ன முடியுமோ அதை மட்டும்தான் என்னால் சாப்பிட முடியும். ஆக அதை மட்டும் அனுபவித்தால் நம்முடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அப்ப இது வந்து இறைவன் நமக்கு கொடுத்த வரம் தானே. அப்ப இந்த வரங்களை எல்லாம் நம்ம என்னவா மாத்திட்டோம் அப்படின்னா, ஏதோ அவர் சாபம் கொடுத்த மாதிரி, நம்ம ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி இப்படியே சொல்லி சொல்லி நமக்கு கிடைத்த அழகான வாழ்க்கையை நாம் தொலைத்து விட்டு எங்கேயோ தேடிட்டு இருக்கோம். அது நம்ம கையில தான் இருக்கு அப்படிங்கிறதே நமக்கு தெரியாம அது எங்கேயோ இருக்கு, நான் அதை தேடி போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு பெரிய டிராவல் பண்ற மாதிரி நம்ம நினைச்சுக்கிட்டு யார் யாரையோ பார்த்து இதை பண்ணலாமா அதை பண்ணலாமா இந்த பரிகாரம் பண்ணலாமா இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமான்னு சொல்லிட்டு அதுக்கு குறுக்கு வழியில போகலாமா எது எதையோ மனசு நினைக்குது. அப்ப இது எதையுமே நினைக்காமல் நமக்கு கிடைத்துள்ளது மிகப்பெரிய பொக்கிஷம். இந்த பொக்கிஷத்தை நம்ம பயன்படுத்தி இன்னும் மேலும் மேலும் உழைத்தால் கண்டிப்பாக நாமும் நம் வாழ்க்கையில் உயரத்தானே போகிறோம். கொஞ்சம் நிதானமா வர்றதுனால நம்முடைய வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய வெற்றிகள் வந்து ஒன்றும் குறைஞ்சிடாதே. அந்த வெற்றிகளுக்கு இன்னும் மகத்துவம் அதிகமாகத்தானே இருக்கும். ஆக வெற்றிகள் அப்படிங்கிறது அனைவருக்கும் உரியது. இவங்களுக்குத்தான் அவங்களுக்குத்தான் அப்படின்னு எதுவுமே எழுதி வைக்கல. அப்படி இருக்கும் பொழுது எந்த ஒரு வெற்றி நமக்கு கிடைக்கவில்லை என்றாலும் இது நமக்கு கிடைக்கவே கிடைக்காதுன்னு முடிவே பண்ணக்கூடாது. இது நமக்கு கிடைக்கும், அடுத்து நாம் முயற்சி செய்ய வேண்டும் அப்படின்னு மட்டும்தான் நினைக்கணும். ஏன்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே வெற்றி அடைய போதுமானவை தான். அதை வச்சு நம்ம சந்தோஷமா ஆனந்தமாக இருந்தால் எப்பொழுதே நம்முடைய வாழ்க்கை மிகவும் இன்பமாக இருக்கும். மகாபெரியவாச்சரண்.